கர்த்தருக்கு என்ன செய்யுங்க? பயப்படுங்க. மனுஷனுக்கு பயப்படாதீங்க. வியாதியை நினைச்சு பயப்படாதீங்க. கடனை நினைச்சு பயப்படாதீங்க. தோல்வியை நினைச்சு என்ன செய்யாதீங்க? பயப்படாதீங்க. தேவைகளை நினைச்சு பயப்படாதீங்க. தேசத்துல நடக்கிற கூடிய அசம்பாவிதங்களை நினைச்சு பயப்படாதீங்க. மாறாக கர்த்தருக்கு பயப்படுங்க. ஆமென். வசனம் அழகாய் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை என்ன செய்வார்? தப்புவிப்பார், தப்புவிப்பார். தேவனுக்கு பயப்படுகிற ஒரு மனுஷனை, தேவனுக்கு பயப்படுகிற ஒரு சகோதரனை சகோதரியை, தேவனுக்கு பயப்படுகிற ஒரு குடும்பத்தை ஆண்டவர் எந்த சூழ்நிலை அவர்களுக்கு எதிராய் வந்தாலும் தப்புவிக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். ஆமென். இன்றைக்கு தேவனுடைய கரம் உங்களை தப்புவிக்க போகிறது. ஆமென். அல்லேலூயா. தேவனுடைய கரம் என்ன செய்ய போகிறது? தப்புவிக்க போகிறது. நீங்க கர்த்தருக்கு என்ன செய்யுங்க? பயப்படுங்க, பயப்படுங்க என்று அவர்களுக்கு சொல்லி இருந்தார். ஏற்கனவே நமக்கு சொல்லப்பட்டிருக்கு, உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து நடப்பீர்களாக. முப்பத்தி எட்டாவது வசனத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா, அந்நிய தேவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யாதீங்க? பயப்படாதீங்க. அந்நிய தேவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யாதீங்க? பயப்படாதீங்க. ஒருவேளை பிசாசுக்கு பிசாசினுடைய நாமத்தை சொல்லி நமக்கு எதிராக ஏதோ ஒரு கிரியை செஞ்சிருக்கலாம். பிசாசு இன்னைக்கு பிசாசின் மக்கள் சத்துருக்கள் அதைத்தான் தங்களுடைய ஆயுதமாய் பயன்படுத்துகிறார்கள். ஒரு குடும்பத்தை அழிப்பதற்கு, ஒரு சகோதரனை சகோதரி அழிப்பதற்கு, அவர்களுடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு, எதிரிட்டு நின்று நேருக்கு நேர் நின்று யுத்தம் பண்ண முடியாத சத்துருக்கள் இன்றைக்கு பிசாசினுடைய ஆயுதங்களை ஆமேன் தங்களுடைய கரத்தில் எடுத்திருக்கிறார்கள். ஆமேன். அதுக்கு எதிராக நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆமேன். எத்தனை ஆயுதங்கள் நமக்கு எதிராய் உருவானாலும் நம்மை தப்பு வைக்கிறவர் நம்மோடு கூட உண்டு. வேதம் சொல்லுகிறது, அவர் ஈட்டியை முறிக்கிறார், வில்லை உடைக்கிறார். ஆமேன். ஈட்டியை ஈட்டி அப்படிங்கிறது நேருக்கு நேர் நின்று என்ன செய்யறது? நம்மளை குத்துறது. இயேசு சிலுவையில் தொங்கிட்டு இருக்கிறாரு. கூடவே நிற்கிற சேவகன் திடீர்னு ஈட்டி எடுத்து என்ன செய்கிறான்? விழாவில் குத்துறான். வில்லை உடைக்கிறார் அப்படிங்கிறது, அம்புங்கிறது எங்கேருந்து வரும்னே நமக்கு தெரியாது. எங்கேருந்து வரும்னே தெரியாது. அப்போது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் அம்பை உடைக்கல, எதை உடைக்கிறாரு? வில்லு இருந்தால் தானடா அம்பைவ, வில்லு இருந்தால் தானே நீ என்ன செய்வ? அம்பைவ. அம்பை உடைச்சா திரும்ப இன்னொரு அம்பை என்ன செய்வான்? எடுத்து வைப்பான். அந்த அம்பையும் உடைச்சா திரும்ப அடுத்த அம்பை எடுப்பான். இப்போ வில்லை உடைச்சிட்டோம் அப்படின்னா அவனுக்கு என்ன இல்லை?
அம்பை வச்சு எய்யறதுக்கு என்ன இல்லை? வில் இல்லை. ஆனால் நீங்கள் நல்லா கவனிக்கணும், ஈட்டி நேரடி தாக்குதல், அம்பு மறைந்திருந்து தாக்குதல். இப்போ யாராவது நமக்கு நேராக வந்து வில்லை எடுத்து வச்சுக்கிட்டு அம்பை வச்சாச்சுன்னா நம்ம சுதாரிச்சிரும். என்ன செஞ்சிருவோம்? சுதாரிச்சிருவோம். ஓ ரைட்டு, நமக்கு எதிராக என்ன செய்கிறாங்க? குறி வைக்கிறாங்க. ஏன்னா it takes time, நேரம் எடுக்கும். டக்குன்னு ஈட்டி எடுத்து சொருகிற மாதிரி வில்லு எடுத்து என்ன செய்ய முடியாது, அம்பை எய்ய முடியாது. அதை எடுத்து ஒரு பொசிஷனில் வச்சு, அடுத்தது அம்பரா துணியில் இந்த அம்பை எடுத்து அதில் வச்சு இழுத்து, அது கொஞ்சம் நிமிஷங்கள் ஆயிரும். என்ன ஆயிரும்? கொஞ்சம் நிமிஷம் ஆயிரும். அப்போது அது வரைக்கும் நாம் அப்படின்னு நின்னோன்னா நம்மளை போல் பேத்த யாருமே இந்த உலகத்தில் இல்லை. நாம் என்ன செஞ்சிடும்? ரைட்டு, நமக்கு தான் என்ன செய்கிறான், குறி வைக்கிறான், நம்ம என்ன செஞ்சிடலாம், விலகிடலாம். ஆனால் அம்புங்கிறது மறைந்திருந்து தாக்கக்கூடியது. இந்த ராத்திரி நேரம் உங்களுக்கு எதிராய், குடும்பத்துக்கு எதிராய், பிள்ளைகளுக்கு எதிராய், ஊழியங்களுக்கு எதிராய், வளர்ச்சிக்கு எதிராய், வருமானத்துக்கு எதிராய், எங்கே இருந்து அம்பு வருதுன்னே தெரியல. ஒரு அம்பு வந்து தாக்கிட்டு அந்த அம்பை எடுத்து ஆமேன் கொஞ்சம் காயங்களை ஆற்றுறதுக்கு முன்னாடி அடுத்த அம்பு எங்கிருந்தோ வந்து தாக்குது. ஆமேன். இந்த ராத்திரி நேரம் பரிசுத்த ஆவியானவர் சொல்றார், நான் அம்பை அப்படியே விட்டுறேன், ஆனால் வில்லை நான் உடைச்சிடுறேன். ஆமேன். உன் சத்துருடைய கையில் இருக்கிற வில்லை இந்த ராத்திரி நேரத்தில் பரிசுத்த ஆவியானவர் உடைத்தெறிவார். அம்புகள் உனக்கு எதிராய் வர முடியாதபடிக்கு உன்னை தப்புவிக்கிற தேவன் அவர் ஈட்டியை முறிக்கிறார், வில்லை உடைக்கிறார். ஆமென். அல்லேலூயா. தொடர்ந்து அம்புகள் வந்துகிட்டே இருக்கு. அம்பு ஈரலை என்ன செஞ்சது? பிளந்தது.